எல்லோருக்கும் வணக்கம். கலியுகம் எப்படி இருக்கும்? அதை பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார். மகாபாரத போர் முடிந்து பாண்டவர்களை பார்க்க பகவான் கிருஷ்ணர் வந்திருந்தார். அப்போது தர்மர் தன்னுடைய அரச வேலைகளில் ஈடுபட்டிருந்ததால் அவர் அங்கு இல்லை. பாண்டவர்களின் மற்ற நால்வரான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அங்கு இருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரை வரவேற்று உபசரித்தார்கள். பின்பு பகவான் கிருஷ்ணரிடம் ஒரு கேள்வியை கேட்டார்கள். கிருஷ்ணா, கலியுகம் எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு கிருஷ்ணர், சொல்வதென்ன, எப்படி இருக்கும் என்றே காண்பிக்கிறேன் என்று கூறினார். 4 அம்புகளை 4 திசைகளிலும் செலுத்தினார். அவற்றை எடுத்துக்கொண்டு வருமாறு கூறினார். பகவான் கிருஷ்ணர் சொன்னபடி நால்வரும் 4 திசைகளில் சென்றார்கள். முதலில் பீமன் அம்பை எடுத்த இடத்தில் ஒரு காட்சியை பார்த்தான். அங்கு 5 கிணறுகள் இருந்தன. மத்தியில் ஒரு கிணறும் அதை சுற்றி 4 கிணறுகளும் இருந்தது. சுற்றியுள்ள 4 கிணறுகளில் சுவை மிகுந்த தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது. ஆனால் நடுவில் உள்ள கிணறு மட்டும் நீர் வற்றியே இருந்தது. இதை பார்த்ததும் பீமன் சற்று குழம்பினான். அதை பற்றி யோசித்தபடியே பகவான் கிருஷ்ணரிடம் வந்தான். அடுத்த அர்ஜுனன் அம்பு இருக்கும் இடத்தை அடைந்தான். அங்கு ஒரு குயிலின் அற்புதமான குரலை கேட்டான். பாடல் கேட்ட திசையில் திரும்பி பார்த்தான். அப்போது ஒரு கொடூரமான காட்சியையும் பார்த்தான். அந்த குயில் ஒரு வெண்முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அந்த முயலோ வலியால் துடித்து கொண்டிருந்தது. மெல்லிசை கொண்டு மனதை மயக்கும் குயிலுக்கு இவ்வளவு கொடிய மனம் உள்ளதை எண்ணி குழம்பி போனான். பின்பு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து பகவான் கிருஷ்ணரிடம் சென்றான். அடுத்து சகாதேவன் அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில் ஒரு காட்சியை பார்த்தான். பசு ஒன்று அழகிய கன்றுக்குட்டியை ஈன்றெடுத்தது. அதனை தன் நாவால் வருடி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. கன்று முழுமையாக சுத்தம் ஆகியும் தாய் பசு வருடுவதை நிறுத்தவே இல்லை. சுற்றியிருந்த பல மக்கள் கன்றை பசுவிடம் இருந்து சிரமப்பட்டு பிரித்தார்கள். அந்த கன்றுக்கு பலத்த காயங்கள் உண்டானது. தாய் எப்படி பிள்ளையை காயப்படுத்த முடியும் என்ற குழப்பத்தோடு பகவான் கிருஷ்ணரை வந்தடைந்தான். அடுத்து நகுலன் பகவான் கிருஷ்ணரின் அம்பு ஒரு பெரிய மலையின் அருகில் இருப்பதை பார்த்தான். அதை எடுத்துக்கொண்டு திரும்பினான். அப்போது மலை மேல் இருந்து ஒரு பெரிய பாறை உருண்டு வந்தது. வழியில் இருந்த அனைத்து மரங்களையும் தடைகளையும் இடித்து தள்ளி வேகமாய் உருண்டு வந்தது. வேகமாக வந்த அந்த பாறை ஒரு சிறிய செடியில் மோதி அப்படியே நின்றுவிட்டது.
நகுலன் அதை ஆச்சரியத்தோடு பார்த்தான். அதை பற்றி தெளிவு பெற பகவான் கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். இவ்வாறு பாண்டவர்கள் நால்வரும் கிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்தார்கள். அவரவர் தாங்கள் கண்ட காட்சியையும் மனதில் உள்ள குழப்பத்தையும் பகவான் கிருஷ்ணரிடம் கூறினார்கள். கிருஷ்ணர் வழக்கம் போல மெல்லிய சிரிப்புடன் அதை விளக்க ஆரம்பித்தார். பீமா, கலியுகத்தில் செல்வந்தர்களிடையே ஏழைகள் வாழ்வார்கள். செல்வந்தர்களோ மிகவும் செழிப்பாக இருப்பார்கள். தம்மிடம் செல்வம் வழிந்தாலும் அதில் ஒரு சிறு பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டார்கள். ஒரு பக்கம் செல்வந்தர்கள் செல்வந்தர்களாகவே இருப்பார்கள். இன்னொரு பக்கம் ஏழைகள் ஏழைகளாகவே இருப்பார்கள். அதுதான் நீ கண்ட காட்சி. 5 கிணறுகள், 4 கிணறுகள் செல்வந்தர்களை குறிக்கும், நடு கிணறு ஏழையை குறிக்கும். அதனால் நடு கிணறு எப்பொழுதும் வற்றியே இருக்கிறது. இதுதான் கலியுகத்தில் நடக்கும் என்றார். அடுத்து பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் பக்கம் திரும்பினார். அர்ஜுனா, கலியுகத்தில் போலி மதக்குருக்கள், ஆச்சாரியர்கள் இந்த குயிலைப் போல இனிமையாக பேசும் இயல்பும் அகன்ற அறிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் குயில் எப்படி வெண்முயலை கொத்தி தின்றதோ அப்படி மக்களை ஏமாற்றி பிழைக்கும் கள்வர்களாக இருப்பார்கள் என்று கூறினார். அடுத்து பகவான் கிருஷ்ணர் சகாதேவனிடம் திரும்பினார். சகாதேவா, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீதுள்ள கண்மூடித்தனமான பாசத்தினால் அவர்கள் தவறே செய்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாவார்கள். இதனால் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை துன்பப்பிடியில் சிக்கிக்கொள்ளும் என்பதை பெற்றோர்களே மறந்து விடுவார்கள். பிள்ளைகளும் தீய வினைகளால் துன்பத்தை அனுபவிப்பார்கள். பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமாவார்கள் என்பதை நீ பசுவிடம் அறிந்து கொண்டாய். அடுத்து பகவான் கிருஷ்ணர் நகுலனிடம் திரும்பினார். நகுலா, கலியுகத்தில் மக்கள் சான்றோர்களின் நற்சொற்களை பேணாமல் நாளுக்கு நாள் ஒழுக்கத்தில் இருந்தும் நற்குணங்களிலிருந்தும் நீங்கி விடுவார்கள். யார் நன்மைகளை எடுத்து கூறினாலும் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். அந்த பாறையைப் போல் கட்டுப்பாடு இன்றி செயல்படுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்தி நிதானப்படுத்தி அறிவுடன் செயல்படுத்த முடியும். அந்த பாறையை தடுத்த சிறு செடியைப் போல பகவானால் மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும் என்று சொல்லி முடித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் கிருஷ்ணர் சொன்னது போல் கலியுகத்தில் பல துன்பங்களுக்கு நாம் ஆளாவோம். அந்த துன்பத்திலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் பகவானை பற்ற வேண்டும். பகவானை தினம்தோறும் நாம் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.